அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் ஆறாம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அதனால் நன்மைகள் பெருகும். உங்களுடைய ராசியிலேயே புதன் வருகிறார். ஏற்கனவே அங்கு இருக்கின்ற சூரியன் சுக்கிரனுடன் இணைகிறார். எனவே இந்த நேரம் வாழ்க்கையில் ஒரு புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும், முன்னேற்றத்தினை கொண்டு வரும், மன தெளிவு அதிகரிக்கும், சாதுரியமாக பேசுவீர்கள். பழைய பணிகள் அனைத்தும் நிறைவடையும். தனிப்பட்ட முடிவுகள் பலம் பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். தங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். இதுவரை குடும்பத்தில் தடங்கலான தாமதமான காரியங்கள் நன்றாக நடைபெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் நன்மைகள் நடைபெறும். தங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வேண்டிய இடங்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் மற்றவருடைய வேலையும் சேர்த்து செய்வீர். புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தொழில் வியாபாரத்தில் நன்மை அடைவீர். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் பெருகும். பார்ட்னர்ஸ் நன்கு ஒத்துழைப்பர், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. அயல்நாட்டு வியாபாரம் செய்யலாம். ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல பண வரவு உண்டாகும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் நன்றாக படிப்பர். பரிசு பாராட்டுதல்களை பெறுவர். நல்ல மதிப்பெண்களை பெறுவர். மற்ற தேர்வுகளுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம். எளிதில் வெற்றி பெறுவர். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அடுத்து சிலர் உயர் கல்விக்காக வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்காக செல்லலாம். அதனால் நன்மை பிறக்கும். பத்திரிகை துறை நண்பர்களுக்கு புகழ் பெருகும். அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள் உண்டாகும். அதே நேரத்தில் அலைச்சல் உண்டாகும். அலைச்சலை தவிர்த்தல் இயலாது. அடிக்கடி அலைச்சல் இருப்பதால், வீண் பிரயாணங்கள் இருப்பதால் உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். ஐடி துறையை பொறுத்தவரை நன்மைகள் பெருகும். பண வருமானங்கள் அதிகரிக்கும். தங்கள் உழைப்புக்கேற்ற சன்மானம் கிடைக்கும். வேலை இழந்தோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். சிலர் சிலருக்கு வெளிநாட்டு கம்பெனிகளிலிருந்து நல்ல அழைப்புகள் வரலாம். அதனால் நன்மைகள் பெருகும்.
ஐடி துறையில் நன்மைகள் பெருகும். தங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தரகு கமிஷன் ஏஜென்சி பொறுத்தவரை தங்களுக்கு வருமானம் பெருகும். இதுவரை வராமல் இருந்த கடன்கள் அனைத்தும் தங்களை தேடி வரும், வசூலாகும். நல்ல கமிஷன் பெறுவீர்கள். இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள புதன் பகவானை வழிபடுங்கள். மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.